நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆவணி மாதம் பதினோராம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடா தமிழர் திருவிழாவில் பாடகர் ஸ்ரீனிவாசன் மீது முட்டை வீசப்பட்டது. ஆயுதப்படையினருக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அழைப்பு. ரணிலை தவிர வேறு எவர் வென்றாலும் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது என அலி சப்ரி தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சியாக செயற்பட சந்தர்ப்பம் இல்லை என லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்துள்ளார். நியூயார்க் நகரில் மன்னர் சார்லஸ் பெயரில் ஆடம்பர வீடு வாங்கப்பட்டது. சூடானில் கனமழையில் முப்பது பேர் உயிரிழப்பு. ஒடிசாவில் பறவை காய்ச்சல் காரணமாக பதினோராயிரத்திற்கும் மேற்பட்ட கோழிகள் அழிப்பு. வைரலாகி வரும் மடேனா செபஸ்டியனின் லேட்டஸ்ட் புகைப்படம். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவில் கனடிய தமிழர் பேரவை வருடந்தோறும் தமிழர் தெருவிழா என்னும் நிகழ்வினை ஏற்பாடு செய்யும். இந்த வருடம் இந்த இசை நிகழ்ச்சியில் பாடுவதற்காக தென்னிந்திய பாடகர் ஸ்ரீனிவாசன் கனடாவிற்கு வந்திருந்தார். இந்த வருடம் கனடிய தமிழர் பேரவையின் செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் மக்கள் இந்த விழாவை புறக்கணிக்க வேண்டும் என தமிழ் அமைப்புகள் மற்றும் கனடா வாழ் தமிழ் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்கக்கூடாது என வர்த்தகர்களிடமும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தன. இதனால் நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்கிய பிரதான அனுசரணையாளர்கள் நிகழ்ச்சிக்கு முதல் நாள் அனுசரணையை விலக்கிக் கொண்டுள்ளனர். தமிழர் திருவிழா நடந்து கொண்டிருக்கும் சமயத்தில் தென்னிந்திய பாடகரான ஸ்ரீனிவாசனை முட்டையால் தாக்கியுள்ளனர். நாடளாவிய ரீதியில் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஆயுதப்படையினர் அழைக்குமாறு இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உத்தரவு பிறப்பித்துள்ளார். இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை இராணுவம், இலங்கை கடற்படை மற்றும் இலங்கை விமானப்படை உறுப்பினர்கள் அனைவரையும் அழைப்பதற்கான உத்தரவு அடங்கிய வர்த்தமானி அறிவிப்பை ஜனாதிபதி வெளியிட்டுள்ளார். நிர்வாக மாவட்டங்கள் தோறும் தொடர்புடைய உள்ளூர் நீர்நிலைகளில் பொது ஒழுங்கை பராமரிக்கும் பொறுப்பு ஆயுதப்படைகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தவிர வேறு எவர் வென்றாலும் நாட்டை முன்னெடுத்துச் செல்ல முடியாத நிலையே மீண்டும் ஏற்படும் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது அனைத்து இன மக்களும் ஒற்றுமையாக வாழ்வதற்கான வழியை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உருவாக்கி இருக்கின்றார். ரணிலை தவிர வேறு எவர் வென்றாலும் நாட்டை கட்டி எழுப்புவது யார் என்ற பிரச்சினை மீண்டும் எழும் என அலி சப்ரி தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி இந்த நாட்டின் எதிர்க்கட்சியாக செயல்படுவதற்கு சந்தர்ப்பமில்லை என ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியினர் ஒருபோதும் இந்த நாட்டில் ஆட்சி அமைக்க முடியாது. அது மாத்திரமல்ல, இந்த நாட்டின் எதிர்க்கட்சியாகவும் அவர்களால் செயல்பட முடியாது. ஏனெனில் அவர்களிடம் நாட்டை முன்னேற்றுவதற்கான கொள்கை திட்டம் எதுவும் கிடையாது என நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் கிரிகல்ல தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் அமைந்துள்ள ஆடம்பர குடியிருப்பு ஒன்றில் மன்னர் சார்லஸ் பெயரில் மூன்று படுக்கை அறைகள் கொண்ட வீடு ஒன்று வாங்கப்பட்டுள்ளது. அந்த வீட்டின் விலை ஐந்து புள்ளி நான்கு மில்லியன் பவுண்டுகளாகும். வீடு மன்னர் சார்லஸ் பெயரில் வாங்கப்பட்டாலும் அது அவருக்கான வாங்கப்படவில்லை. அந்த வீடு அமெரிக்காவிற்கான கனடிய தூதருக்கான அதிகாரப்பூர்வ வீடாக மாற்றப்பட உள்ளது. கனடா காமன்வெல்த் நாடாகும். மன்னர் சார்லஸ் தான் கனடாவிற்கும் மன்னர். ஆகவே கனடா தூதருக்கான அந்த வீட்டை மன்னர் பெயரிலேயே கனடா அரசு வாங்கியுள்ளது.
சூடானில் பெய்து வரும் பலத்த மழையினால் நீர்த்தேக்கத்தின் அணைக்கட்டு உடைந்ததை அடுத்து ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் இருபது கிராமங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் முப்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் மேலும் பலர் உயிரிழந்திருக்கலாம் என ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. குறித்த பகுதி அடையாளம் காண முடியாத அளவிற்கு அழிந்துள்ளதோடு மின்சாரம் மற்றும் தண்ணீர் குழாய்கள் சேதமடைந்துள்ளன. நூற்றி ஐம்பது முதல் இருநூறு பேர் வரை காணாமல் போயுள்ளதுடன் ஏறக்குறைய ஐம்பதாயிரம் பேரின் வீடுகள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. ஒடிசாவின் பூரி மாவட்டத்தில் பிபிலி பகுதியில் பறவை காய்ச்சலால் வைரஸ் ஏற்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து மாநில அரசு தீவிர தடுப்பு நடவடிக்கை தீவிரப்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக சுகாதாரத்துறை சார்பில் அவசர நிலையும் பிறப்பித்துள்ளது. இந்த தடுப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக பிபிலி பகுதியில் உள்ள கோழி பண்ணைகளில் வளர்க்கப்படும் கோழிகளை கொன்று குவிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கிய இந்த பணிகள் நேற்று மாலையுடன் நிறைவடைந்துள்ளது. இதில் மொத்தம் பதினோராயிரத்தி எழுநூறு கோழிகள் கொன்றழிக்கப்பட்டதாக சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மடோனா செபஸ்டியன் நடித்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான படம் பிரேமம் திரைப்படம் தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட தென்னிந்திய மொழிகளில் மிகப்பெரிய கவனத்தை பெற்று வெற்றி பெற்றது. விஜயின் லியோ படத்தில் அவரின் சகோதரி வேடத்தில் நடித்திருந்தார். ஆனால் அந்த கதாபாத்திரத்தில் அவருக்கு பெரிய வரவேற்பு எதுவும் கிடைக்கவில்லை. வாய்ப்புகளை கவர்வதற்காக தனது கவர்ச்சியான புகைப்படங்களை இணையத்தில் வெளியிட்டு வருகிறார். மடோனா செபஸ்டியனின் இப்போது இளவரசி போன்ற உடை மற்றும் ஆபரணங்கள் அணிந்து வெளியிட்டுள்ள புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
யாருக்கும் சொல்லாம உன் நெஞ்சுக்குள்ள இடம் பிடிச்ச உன்னால தன்னால. எந்த பக்கம் காணும் போதும் வானம் ஒன்று. அடடா மழடா அட மழடா, அழகா சிரிச்சா புயல் மழடா. வணக்கம், நான் உங்க பின்னணி பாடகன் ராகுல் நம்பியார். ஊடக போராளி வழங்கும் Easy Entertaining Night happening on September twenty eighth at Tamil Isai Kalamandram, Scarborough. கண்டிப்பா இந்த ஷோ மிஸ் பண்ணாதீங்க. வண்டர்ஃபுல்லான அருமையான சாங்ஸ் உங்களுக்கு வழங்கப்படும். என்னோட சேர்ந்து இது இன்னொரு opportunity for me to collaborate with all the Tamil Canadian musicians. So I'm really looking forward. Be there, let's have some fun.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை, என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas Jewel House, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.